அடுத்த வங்கதேச தொடருக்கு இந்திய அணியில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்க போவதாக தற்பொழுது ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. கம்பீர் அவர்கள் தீவிரமாக ஒரு ஆலோசனை செய்யப்பட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அணியில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய வீரர்கள் வெளியே போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய வீரர்கள் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ டெஸ்ட் தொடரில் நிறைய அறிமுக வீரர்கள் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸை வந்து காட்டியிருக்காங்க. துருவ் ஜுரல் வந்து ஒரு பக்கம் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்ப்ராஸ் கானும் அவரும் வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா துருவ் ஜுரல் வந்து இப்போ பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. பட் ரிஷப் பண்ட்டும் இப்போ வந்து கம்பேக் கொடுத்துருக்காரு. இப்போ யாருக்கு ப்ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க, யாரை லெவன்ஸில் எடுக்க போகிறாங்க என்பது மிகப்பெரிய ஒரு கடினமான சவாலாக இருக்க போகுது இந்தியன் டீம் செலக்டர்ஸ்க்கு. அதே மாதிரி கம்பீர் அவர்கள் பல பிளான் வச்சிருக்காரு. யார் யாரெல்லாம் வந்து புதுசாக இருக்க போகிறாங்க, ஒருவேளை மூத்த வீரர்களுக்கு ஓய்வு அளிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரி கூட பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சுப்மன் கில் வந்து சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் இருக்காரு. அவர் வந்து டெஸ்ட் டீம்லேருந்து வெளியே போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஜெய்ஸ்வால் அவர்கள் தற்பொழுது கண்டினியூஸாக டெஸ்ட்டில் வந்து வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அவருக்கு துணையாக வந்து ரோஹித் சர்மா தான் இருக்க போகிறாரு. ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பனிங் ஆட போகிறாங்க. அடுத்த கட்டமாக ஒன் டவுன் பொசிஷனில் யார் ஆட போகிறாங்க, அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு சவாலான கேள்வி. கில் வந்து அந்த இடத்த வந்து ஆடிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விராட் கோலி கண்டினியூஸாக வந்து அந்த இடத்துல அவருடைய பிளேயில் வந்து ரோல் பண்ணுவார். பட் இருந்தாலும் இப்போது அந்த இடத்துல யார் ப்ளே பண்ண போகிறாங்க என்பதுதான் இங்கே பேசக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. ஏன்னா கில் அவர்கள் இப்போ ரீசெண்டாக வந்து சரியான பர்ஃபார்மன்ஸ் பண்ணாததுனால கண்டிப்பாக அவருக்கு வந்து டெஸ்ட் டீமில் இடம் கிடைக்கிறது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சர்ப்ராஸ் கான் வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தார். ஜடேஜாவும் இருக்கார். அதே மாதிரி அஸ்வினும் வந்து கண்டிப்பாக எந்த டீம் இருந்தாலும் சரி, அஸ்வின் இல்லாத ஒரு டீம் கண்டிப்பாக சான்ஸே கிடையாதுங்க. அவரை மாதிரி ஒரு லெஜெண்டரி பவுலரு டெஸ்ட் டீமில் இருக்கிறதெல்லாம் யாருக்குமே ஒரு கிடைக்காது. அந்தளவுக்கு ஒரு தரமான இந்தியன் நம்பர் ஒன் பவுலர்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு அஸ்வினுடைய ஆதிக்கம் டெஸ்ட்டில் வந்து இன்னைக்கு வரைக்குமே தொடர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் ஜடேஜா வந்து அவருக்கு பக்க பலமாக அவருக்கு ஆப்போசிட்டாக இன்னும் அவருடைய நிறைய பர்ஃபார்மன்ஸ்கள் வந்து அஸ்வினுக்கு எதிராக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக ஜடேஜா வந்து இந்த லெவன்ஸில் இருக்க போகிறாரு. இன்னும் பவுலிங் லைனப்பில் சமி அவர்களும் இப்போ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டாரு. அவரும் வந்து இந்த டெஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக இடம் பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது சிராஜ் உள்ளே இருப்பாரா, முகமது சமி, ஜஸ்பிரித் பும்ரா இவங்க எல்லாருமே இருக்க போகிறாங்க. ஸோ யாருக்காச்சும் ஓய்வு அளிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். கண்டிப்பாக இந்த வங்கதேச தொடருக்கு நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்க போகுது. ஒருவேளை அந்த டி டுவெண்ட்டி தொடருக்கு கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் இருக்க போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கில்லு வந்து சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலைங்க அந்த டி டுவெண்ட்டி தொடரில். ஸோ அப்படி இருக்கும்போது கில்லுக்கு எதிராக ருதுராஜ் கெய்க்வாட் மீண்டும் கம்பேக் கொடுத்து அணிக்குள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு நாம் எதிர்பார்க்கலாம். மண் கண்டிப்பாக இந்த ஸ்குவாடில் நிறைய மாற்றங்கள் இருக்க போகுது. நிறைய வீரர்களை வந்து வெளியே உட்கார வைக்க போகிறாங்க. அது மூத்த வீரர்களாக கூட இருக்கலாம், இல்லைனா கூட யங்ஸ்டர்ஸாக கூட இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நிறைய வீரர்கள் வந்து உள்ளே வர போகிறாங்க. அது கண்டிப்பாக இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வந்து செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அந்த டெஸ்ட்டுக்கு எப்படி லைனப் இருக்க போகுது, எந்த மாதிரியான ஸ்குவாடை வந்து கம்பீர் வந்து சூஸ் பண்ண போகிறாரு, கேப்டன் ரோஹித் சர்மா அவர்கள் அவருக்கு தகுந்த மாதிரி எந்த மாதிரியான ஸ்குவாடை வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது தற்பொழுது கம்பீர் அவர்கள் தீவிரமாக ஆலோசனை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ கூடிய விரைவில் அதுக்கான ஸ்குவாடை வந்து வெளியிட போகிறாங்க. என்ன நடக்க போகுது, யார் யாரெல்லாம் இடம் பிடிச்சிருக்காங்கன்றது அப்போ நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க.